அம்மா ராத்திரி வீட்டுக்கே வரலங்க வீட்டுக்கு வரலையா என்ன பாப்பில நேத்து ஈவினிங் ரூபா டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருந்தா நைட் திரும்ப வீட்டுக்கே வரலையா வீட்டுக்கே வரலையா ஏன் நின்னுட்ட நான் கொஞ்சம் தனியா போனோம் தனியாடா போ நம்பிக்கை நான் முந்தானே புடிச்சுங்க அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லை போ. நான் வர்றது இருக்கட்டும் இது யார் தெரியுமா யாருங்கி முதல் முறையா வீட்டுக்கு வந்திருக்கா ஆலாத்தி கரைச்சு கொண்டா அவனு வரலீங்களா அவர் வர்றதுக்காக இத்தனை ஏற்பாடும் அவருக்கு ஒரு ஆராய்ச்சி கரைச்சி வை என்ன கடத்திட்டு வந்ததும் இல்லான ஆரத்தி ப்ரூட்

குடும்ப நடத்த போற வீடு குடும்பம் பாம்பும் பல்லியும் தேன நிறைஞ்ச இந்த குடிசைலயா இங்கேயாவது குடிசையில நெளியுது பல பேருக்கு மனசுல நெளியுதேம்மா முதல்ல சாப்பிடு தப்பி விடுறதுக்கு அப்பதான் தெம்பு இருக்கும் ஐயோ எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் எப்படித்தான் அந்த முரட்டு மனுஷனோட வாழ்க்கை நடத்துறீங்களோ இப்படி ஒரு முரட்டு ஆம்பளை கட்டிக்கத்தான் கிராமத்து பொண்ணுங்க நீ நான் போட்டி போடுவாங்க காலம் பூராவும் அவருக்கு அடங்கி நடக்கிறத பெருமையாவே நினைப்போம் அப்போ புருஷன் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவீங்களா புருஷன் சொல்ற நியாயமான எதையும் ஏன்னு கேட்காம செய்யறதா எங்க வழக்கம் அதே மாதிரி நீங்க சொல்றோம் உங்க புருஷன் கேட்டு போறா

நம்ப முடியல இல்ல உன்ன மாதிரி பொண்ணுங்களால இதையெல்லாம் சீர்ணிக்க முடியாது என்ன கண்டதே காதல் கொண்டதே கோலம் தெரியாம அவசர தாலிய கட்டிக்கிட்டு கட்டுற சூட்டோட கட்டளுக்கு தாவர எல்லாம் எங்க மாதிரி கிராமத்து பொண்ணுங்க செய்யற தியாகத்தோட மதிப்பு தெரியாது புருஷனுக்காக அவர் தம்பிக்காக தப்பு தப்பு பத்து மாசம் நான் சுமந்து பெறாத பவனு படிக்கணுங்கிறதுக்காக நாங்களா ஏத்துக்கிட்ட விரதம் இப்பொரட்டு ஆம்பளேன்னு சொன்னியே அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற நல்ல இதயத்தை புரிஞ்சுக்க இதுக்கு மேல அவரை பத்தி ஏதாவது தப்பா பேசுன விளக்கம் அர்ப்பிஞ்சு போகும் ஜாக்கிரத சாப்பிடு உனக்கா கிளப்ல இருந்து வாங்கிட்டு வந்ததை போய் சாப்பிடு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல நாலா பக்கம் ஆளு தேட சொல்லுங்க ஓகே தேங்க் யூ இங்க பவுனுங்கிறது யாருங்க நான் தான் நீங்க யாரு என்ன விஷயம் உங்க சம்சாரத்தை உங்க அண்ணன் தாங்க கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு ஏன் முன்னாடி அவன் சொல்லல ரெண்டு நாள் கழிச்சுதான் சொல்ல சொன்னாருங்க இவங்க அண்ணன் நான் வர்றேங்க மாப்பிள்ள நீங்க முதல்ல உங்க கிராமத்துக்கு போங்க நான் பின்னாலேயே போலீஸ் உடையோட சேர்றேன் உங்களை பத்தி சொல்றதுக்கே எங்க வீட்ல பத்திரம் போறாரு அப்படியா இந்த பொண்ணு வீட்டுக்கா ஆமாங்க இப்பதான்

மூச்சில் நடக்க முடியலப்பா வயசாய் போச்சு என்னதான் இருந்தாலும் தம்பி பட்டாட்டியை கூட்டிட்டு வந்து ஒரு அண்ணன் வீட்டில் அடைச்சு வைக்கலாமா இதெல்லாம் நியாயமாப்பா உலகத்தில் நடக்குமா ஐயோ ஏரியா ஊஞ்சலா யாருமே முடியலையப்பா பாத்துப்பா ஐயோ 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 மாணிக்கா யான பேரு யோ யார் அய்யோ அம்மா ஐயோ மரத்தை சுற்றி வருது ஐயோ யார் வந்துட்டா ஐயோ சுத்திட்டா தும்பிக்கா கிட்ட மாணிக்கம் யானை போயிடுச்சு நம்ம மரத்தை விட்டு யானை போயிடுச்சு எவ்வளவோ தப்பு பண்ணி அதெல்லாம் நீ மறந்துட்டு யானை கிட்ட இருந்து என்ன காப்பாத்தினே உனக்கு ரொம்ப நன்றிப்பா அதென்ன ஆனை அந்த புள்ளியில போய் மண்ணவாரி போட்டுக்கிட்டு இருக்கு ஐயோ அவசரத்துல மறந்துட்டேன் மாணிக்கம் உன் தம்பியை என்னையும் தான் அதை தொடர்த்துக்கிட்டே வந்தது நான் ஓடி வந்துட்டேன் உன் தம்பி குழியில விழுந்துட்டான் என் தம்பியா ஆமா இங்கேயே இருக்கு நான் வரேன் இங்கேயாவா அது என்ன எப்படி

யாராவது டாக்டர் கூப்பிடுங்க டாக்டர் இங்க வர மாட்டாங்கம்மா ஏன் ஏன் வர மாட்டாங்க வர மாட்டாங்கம்மா வர மாட்டாங்க வரமாட்டாங்க பட்டவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் இந்த ஊர்ல டாக்டர் இல்லாம எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க தெரியுமா குறுக்கு பாதையில வந்தா ஏழு மைல் தூரம் நடந்தே வரணும் அங்கதான் இந்த யானை தொல்ல பஸ்லயோ லாரிலயோ வரதா இருந்தா எழுபது மைல் சுத்திக்கிட்டு வரணும் அதனால தான் எங்க ஊருக்குன்னு டாக்டர் வேணும்னு ஊரே சேர்ந்து தம்மிய படிக்க வச்சாங்க என் புருப்பாத்தவே முடியாதா யாராவது போய் கூட்டிட்டு என்னங்க தம்பி நான் உயிரியா வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே நீங்களாவது போய் டாக்டரை கூட்டிட்டு வரக்கூடாதா அவன் என் தம்பிதான் கூட பிறந்த வந்தேன் அவனை வளர்த்து படிக்க வச்சது

அவன் பாடு பொங்க பாடு அவன் செய்த தப்புக்கெல்லாம் பரிகாரமா நான் என் பஞ்சாதி இந்த ஊரை விட்டே போயிடுறையா இந்த ஊரை விட்டே போயிடுறான் மாலட்சுமி அவசரப்பட்டு ஆத்திரத்துல அன்னைக்கு எப்படி நடந்துக்கிட்டு எங்களை எல்லாம் மன்னிச்சு மாணிக்கும் ஏன் அப்படி இருக்கிறீங்க யாரோ போய் டாக்டர் கூப்பிட்டு வாங்க கீழே அரை மணி நேரத்தை வந்தார் டாக்டர்

How is the doctor? Nothing to worry. He will be all right. என்ன டாக்டர் சொல்றீங்க பயப்படும்படியா எப்படியோ மாதிரி இல்லாம கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து ஒரு ரொம்ப டாக்டர் குரலுக்கு வரல பயந்துதான் அந்த என்ன டாக்டர் சொல்றீங்க என்ன காட்டி மிரட்டி கூட்டிட்டு வந்ததே தப்பு தப்பு இழுத்துக்கிட்டு வந்ததே இவரதாமா

அன்னைக்கு ஊரோட சேர்ந்து என்ன ஓடோட விரட்டினீங்க இன்னைக்கு ஊருக்கு தான் உபதேசம் உங்களுக்கு இல்லைங்கிறீங்களா வருதுங்க இன்ஸ்பெக்டர் பொண்ணு கிடைச்சிட்டு வந்த மாணிக்கம் அரெஸ்ட் பண்ணுங்க ஐயா மாணிக்க இந்த கிராமத்துக்காகத்தான் செஞ்சிருப்பான் அதனால மாணிக்கத்தை கைது செய்யறதா இருந்தா கைது செஞ்சிருங்க எங்க நீங்க என்னதான் நியாயம் சொன்னாலும் ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்தது சட்டப்படி குற்றம் தான் ஐயா என்ன தாராளமா கைது பண்ணுங்க இவ்ளவு தவறும் காரணமான என்ன இந்த ஊரை என்ன மர்மங்களா ஏத்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும் எல்லாரும் என்னையும் மன்னிச்சிருங்க